லைக் கொடுங்க. அதோட இந்த சேனலை இப்பதான் நீங்க மொதல் தடவை பாக்குறதா இருந்தா கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் நோட்டிபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்டேட் ஆகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உடனடியா தெரிய வரும். வெற்றி. இப்போ நம்ம பார்க்க போற இந்த மரத்தை பத்தின தகவலும் உண்மையிலேயே உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். பொதுவா மரங்கள் தான் பெரும்பாலான பறவைகள் கூடுகட்ட ஏத்த இடமா இருக்கும். ஆனா இப்ப நம்ம பார்க்கிற இந்த மரத்துல மட்டும் பறவைகள் கூடு கட்டினா அதுவே அதுங்களுக்கு கட்டிக்கிற சமாதியா கூட மாறி போயிடும். ஆஸ்திரேலியா, இந்தியா மற்றும் இந்தோ பசிபிக் நாடுகளை மட்டுமே வளரக்கூடிய இந்த வகை மரத்தை PisoniaTree அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல இதை நச்சுக்கோட்டை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தோட இலைகள் மூலிகை மருந்தா பயன்படுத்தப்படுறதா சொல்லப்பட்டாலும் இதோட அதீத பசைத்தன்மை கொண்ட விதைகள் பறவைகளுக்கு பல சமயம் யமனா மாறிடும். இந்த மரத்துல பறவைகள் கூடு கட்டும் போதோ இல்ல இந்த விதைகள் மேல உட்காரும் போதோ ரொம்ப பசைத்தன்மையோட கொத்தா இருக்கக்கூடிய இந்த விதைகள் இந்த பறவைகள் மேல ரொம்ப கெட்டியா ஒட்டிக்கிட்டு அசைய விடாம பண்ணிரும். இப்படி வாயிலையும் மொத்த உடம்புலையும் ஒட்டிக்கிட்டதுனால சில பறவைகள் இறந்தும் போயிரும். இல்லைன்னா பறவைகளை பிடிச்சு சாப்பிடக்கூடிய மற்ற பிரெடேட்டர்ஸ்க்கு இந்த PisoniaTree ஒரு ட்ராப் மாதிரியும் மாறி போயிரும். மேக்சிமம் இப்படி ஒரு விஷயத்தை நீங்க இப்பதான் முதல் தடவையா கேள்விப்படுறதா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மூலமா இந்த விஷயத்தை எத்தனை பேர் புதுசா கேள்விப்பட்டீங்கன்னு சொல்லி நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க முடியும்.